அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். மாசி மாதம் 1ஆம் தேதி யாரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எனக்கு வந்து ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கீங்க. திருவண்ணாமலை ஜெயந்தியாக இருக்கட்டும், இன்னும் 2-3 பேர் வந்து எனக்கு தொடர்ந்து அந்த கரெக்டாக நான் உண்மையிலே நீங்கள் அந்த மாதிரி ஞாபகப்படுத்தலாம் மறந்து போகக்கூடிய ஆள் தான், அது தெரிஞ்சு தான் நீங்கள் அதை ஞாபகப்படுத்துகிறீங்க. ஏன்னா இப்போ தொடர்ந்து நம்மளுக்கு பௌர்ணமி பூசம்னு சொல்லிட்டு அதை பண்ணுறதுனால அந்த மாத பொறுப்புன்ற விஷயத்த நீங்கள் அந்த ஞாபகம் வச்சுட்டு கேட்கறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாசி மாதத்தில் வந்து நம்ம எப்போவுமே ஒவ்வொரு மாதமும் வந்து கட்டாயம் உங்கள் வீட்டினுடைய குலதெய்வம் இருப்பாங்க, அவங்கள கட்டாயம் கூப்பிட்டுடணும். அதுக்கப்புறமா ஒரு மாதம் இப்போ நம்ம இதே ஆவணி மாதம்னா நம்ம முக்கியமாக கண்ணனை பேஸ் பண்ணி அந்த கண்ணன் தொடர்பான ஒரு சித்தர், அந்த சமயத்தில் நான் இடைக்காட சித்தரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னா அப்போ அவரை நம்ம வந்து அந்த சக்தியை வர வச்சுக்கிறதுக்கு இடைக்காடு சித்தர்னு சொல்லலாம். ஏன்னா இடைக்காடு சித்தர் கண்ணனுடைய ரூபம் சொல்லலாம். அப்போ நம்மளுக்கு மாசி மாதம்னா நம்மளுக்கு வந்து இப்போ வந்து சிவராத்திரி வரப்போகுது. அப்போ நம்ம சிவனை வந்து கூப்பிட வேண்டியதாக இருக்குது. அதுலேயே கொஞ்சம் வெவ்வேறு வித்தியாசங்கள் இருக்குது உங்களுக்கு. சிவன்னா தான் மெயின் சென்டர் பார்ட்டு. ஆனால் சிவனுக்கு இப்போ வந்து இந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி உங்களுக்கு வந்து அந்த மயான கொள்ளன்றதும் அந்த ரொம்ப ரொம்ப உக்கிரமாக ரொம்ப கிராண்டாக நம்ம வந்து பார்க்குறது அந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியுடைய அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அந்த காய்கறிகள் வந்து போட்டு அந்த வந்து களவாடுறதுன்னு சொல்லிட்டு அந்த காய்கறிகளை தூக்கி போடுற பண்ணுறதா இருக்கட்டும், எல்லா கோயிலையுமே முன்னெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம பார்க்குறதில்ல. இப்போல்லாம் எப்படின்னா அந்த காய்கறிகளையே தோரணங்களாக தொங்க விட்டு அதுலேயே டெக்கரேஷன் மாதிரி ஃபுல்லாக அந்த கோயிலில் பண்ணிவிட்டு அது எல்லாருக்கும் நிறைய பேர் வாங்கின்னு வந்து கொடுப்பாங்க. அதை டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து அந்த ஊர்வலமாக போகும்போது தூக்கி வீசி அடித்து எடுக்கிறது, கொள்ளையடித்தல், மயானத்தில் கொள்ளையடித்தல், கொள்ளையடித்து அந்த அந்த காய்கறிகளை எடுத்துகிட்டு போகிறது அப்படின்ற மாதிரி அதை ஒவ்வொரு அம்மன் கோயிலையும் பண்ணுறாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து உக்கிர ரூப கடவுளாக நம்ம பார்க்கணும். அந்த அங்காள பரமேஸ்வரின்னு சிம்பிளாக அங்காள பரமேஸ்வரினாலும் சரி, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி வந்துனாலும் சரி, உங்களுக்கு அது காளி ரூபம் அது. அதனால் நமக்கு வந்து சிவனுடைய மனைவி பார்வதி தான் காளி. அந்த அம்மாவே தான் மகாலட்சுமி ரூபமாகவும் இருக்கிறாங்க ஒரு இடத்துல. அதே அம்மா தான் நம்மளுக்கு வந்து காளி ரூபமாகவும் இருக்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா ஹரிஓம் மகாகாளின்னு சொல்லிட்டு மாசி 1ஆம் தேதி நம்ம ஹரிஓம் மகாகாளி ஹரிஓம் மகாகாளி வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வரணும். நீங்கள் வச்சுக்கிறதுனா இப்போ இது காளி தான், இது சென்னை காளிகாம்பாள் அம்மா தான் இவங்க. இப்போ இந்த உக்கிரமாக இல்லை பாருங்கள், நாக்கு தொங்க விட்டுக்கிட்டு இல்லை. நீங்கள் இந்த மாதிரி படம் வச்சுக்கலாம். ஆனால் காளி படம் எது நீங்கள் காளி பைரவர் எது வச்சாலும் தெற்கு நோக்கி வச்சுக்கணும். பூஜை மாடம் வேறு இடத்துல இருக்குது என்கிட்ட. இது தெற்கு நோக்கி வைக்கணுன்றதுக்காக இப்போ நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக சிவன் இது எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சேன். இந்த இடத்துல நான் பக்கத்தில் பைரவர் தான் வச்சுருந்தேன். ஏன்னா தெற்கு நோக்கி இருக்கிறது உக்கிர கடவுள்களை தெற்கு நோக்கி வச்சணும். ஏன்னா தெற்குன்றது யமன் சம்மந்தப்பட்டது.
இங்கே வந்து உக்கிர கடவுளை வீட்டில் வச்சுக்கலாமா இல்லையான்னா தெற்கு நோக்கி வச்சுக்கலாம் அவங்கள. அதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் கூட வந்து உங்களுக்கு ஒரு நாக்கு நீட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரியும் நிறைய கையில் விலங்குகள் ரொம்ப இதில் கூட இருக்குது சூலம். ஆனால் நீ ரொம்ப ஒரு பயங்கர கொடூரமான தோற்றமாக இல்லை பாருங்கள் உங்களுக்கு. இந்த மாதிரி நீங்கள் காளியாக இருந்தாலும் பைரவராக இருந்தாலும் அதெல்லாம் வச்சுக்கலாம், அதில் பிரச்சனை கிடையாது. இன்னொன்று படம் கூட நான் எங்கள் இடத்துல வாராகி, பல்லூர் வாராகி படம் வச்சுருந்தேன். அந்த வாராகி பார்த்த படம் எப்படி இருக்குன்னா, இங்கே காட்டுறேன் பாருங்கள், இங்கே தான் இருக்குது பின்னாடி. வாராகி படம் எப்படி இருக்குன்னா, நம்மளுக்கு பார்த்தா கூட வாராகி பேசுமா தெரியாது, சாதாரண ஒரு அம்மன் படம் மாதிரி தான் இருக்கும். இவங்க இந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம உக்கிர தெய்வங்கள் கூட பார்க்கறதுக்கு ஒரு சாந்த ரூபத்தில் வந்து உங்களுக்கு இருக்கும், அந்த மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, காளியை தான் கூப்பிட போகிறீங்க. ஆனால் மாதம் மாதம் அவங்க பேர் சொல்லி கூப்பிட்றீங்கல்ல, ஆனால் காளியை கூப்பிடும்போது அறிவோ மகாகாளி சொல்லி கூப்பிடுங்க அப்படின்ற. ஏன்னா நமக்கு மாசி மாதம் மயான கொள்ள அந்த காளி, சிவராத்திரி வருது சிவன், சிவனையும் கூப்பிடுங்க. ஏன்னா அந்த அங்காள பரமேஸ்வரியும் கூப்பிடுங்க. காளின்னு சொல்லி அறிவு மகாகாளி சொல்லுங்கள். ஆனால் அந்த மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ரொம்ப மாசி மாதத்தில் வர அந்த மயான கொள்ளையில் ரொம்ப கிராண்டாக ரொம்ப பார்க்கப்படுதுன்றதுனால, நிறைய பேருக்கு அங்காள பரமேஸ்வரி குலதெய்வமாக இருக்கிறதுனால, அங்காள பரமேஸ்வரனுடைய கணவர் வந்து சிவன் ரூபந்தான், அவர் வந்து பெரியாண்டவர். பெரியாண்டவர் அங்காள பரமேஸ்வரி. நிறைய பேருக்கு பெரியாண்டவரும் அங்காள பரமேஸ்வரியும் குலதெய்வம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, மாசி மாதத்தில் கூப்பிட்றதுனால அந்த பெரிய ஆண்டவர் அங்காள பரமேஸ்வரி, காளின்னு வெறும் காளின்னே சொல்லிட்டு காளிமா தேவியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவோம் மகாகாளி அறிவோம் மகாகாளி அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த சிவனை கூப்பிட்றது அந்த பெரிய ஆண்டவர்னு சொல்லிட்டு கூப்பிடலாம். அந்த மாதிரி இப்போ சிவன் சொல்லிட்டு முதல்ல சிவனே சிவபெருமானே ஓம் நம சிவாய வருக வருகன்னு சொல்லி, அதுக்கப்புறமா காளிமா தேவியே வருக வருக ஹரிஓம் மகாகாளி சொல்லி, அதுக்கப்புறம் பெரியாண்டவர் அங்காள பரமேஸ்வரி அல்லது பெரியாண்டவர் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அப்படி சொல்லி கூப்பிடணும். முதல்ல உங்கள் வீட்டு குலதெய்வம், ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டினுடைய குலதெய்வம் என்னவோ அதை சொல்லி கூப்பிடணும். அப்புறமா சித்தர்கள் சொல்லிட்டு அப்படி பார்த்தா நான் வந்து நீங்கள் கனகம்பட்டி ஐயாவை கூப்பிடலான்னு எனக்கு தோணுது. இப்போதைக்கு வந்து நான் ரீசெண்ட் டேஸில் பேசிகிட்டு இருந்தது அவர் சித்தராக பார்க்க முடியாது. நேமிநாதர் நேமிநாதர்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த கிருஷ்ணருடைய ஒன்றுவிட்ட சகோதரர்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த புத்தர் ரூபமாக அவர் வந்து புத்தர் மாதிரி தான் அந்த நேமிநாதரை போகும்போது அப்படி தான் போட்டு வச்சுருக்கு, தீர்த்தங்கரர் 22வதுன்னு சொல்லிட்டு. எதுக்கு நான் வந்து அவர் ஒரு சித்தர் ரூபமாக நம்மளை கூப்பிட்றதுக்கு அவர் வச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்னா, அவர் கிருஷ்ணர் மாதிரி சக்தி வாய்ந்தவர், அந்த சக்கரத்தோடு சம்மந்தப்பட்டவர்ன்றதோடு இல்லாமல் அந்த அவங்களெல்லாம் வணங்கினா ஒரு அமைதி கிடைக்கும். மனத்தில் ஒரு பயங்கர போராட்டம் இருந்ததுன்னா அந்த புத்தர் மாதிரி ரூபத்தில் இருக்கிறவங்க வந்து ஒரு அமைதி, நம்மளுக்கு ஒரு ரொம்ப போராட்டமாக இருக்குதுன்னா ஒரு விதமான ப்ளசன்ட் விஷயம் நடக்கும். பெரிய பிரச்சனை போயிருந்தா கூட அது நல்லபடி முடிஞ்சிரும்ன்ற நம்பிக்கையை கொடுக்கும். அவர் கிருஷ்ணருடைய ஒன்றுவிட்ட சகோதரர் வேறு, அதனால் நான் நேமிநாதரை ஒரு சித்தராக எப்பவுமே கூப்பிடுவேன்ல மாதம் மாதம். அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் அந்த நேமிநாதரும் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு அதில் அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா நீங்கள் கனகம்பட்டி ஐயாவையே சொல்லுங்கள். கனகம்பட்டி ஐயாவையே நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா கழகம் கணக்கம்பட்டி ஐயனுடைய நிஜ பேர் வந்து இவர் காளிமுத்து அவர் பேர். ஒரு வகையில் நான் அவர் வந்து காளி ரூபமாகவும் பார்க்குறேன். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அவர் அங்கே அவர் வாழ்ந்த காலத்தில் அந்த இடத்துல வந்து நிறைய அங்காளம்மன் கோயில்னு அங்கே ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஜக்கம்மா கோயில்னு இருக்குது. அங்கே இருக்கிற உக்கிர தெய்வங்கள் அம்மன் கோயிலுங்களில் தான் அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவர் பேரே வந்து காளிமுத்துன்னு வேறு இருக்குது. அது வேறு அவர் முருகர் ரூபமாக இருக்குது. ஏற்கனவே நான் ஒரு முறை உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். முருகர் வந்து என்கிட்ட கனவுல ஒன்று சொன்னார். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, முருகரையும் காளியையும் சேர்த்து, காளி ரூப கடவுளையும் உங்கள் வீட்டுக்கு கிட்ட இருக்கிற அல்லது நீங்கள் ரொம்ப வணங்குற அந்த தெய்வத்தையும் முருகரையும் சேர்த்து வணங்கினா உங்கள் வாழ்க்கையில் யார் வந்து உங்களுக்கு எதிர்பார்க்குது, உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்குது, அல்லது உங்களுக்கு சாபம் கொடுக்குது, அல்லது உங்கள் வெற்றியில் விருப்பம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு அதை பஸ்பம் பண்ணுறதுக்கு முருகராகவே எனக்கு வந்து சொன்ன விஷயம் அது. நீ வந்து இந்த உக்கிர தெய்வத்தையும் என்னையும் சேர்த்து வணங்கணும் அப்படின்னு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அப்போ கணக்கம்பட்டி ஐயாவுனுடைய பேரில் காளிமுத்து இருக்குது. அவர் வந்து முருகர் ரூபமாக அந்த பழனிக்கு பக்கத்தில் தான் இருக்கிறார். அதனால் வேண்டி அந்த காளியும் முருகரையும் சேர்க்குற விஷயமாகவும் என்னால் வந்து இவர் கணக்கம்பட்டி ஐயா பார்க்க முடியுது. ஆனால் கணக்கம்பட்டி ஐயா வந்து முருகரையும் பெருமாளையும், திருப்பதி பெருமாளையும் முருகரையும் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு சொல்லி அதுக்கான சில சடங்குகளெல்லாம் எனக்கு சொல்லி உங்களுக்கு நான் சொன்னது. இது வரைக்கும் நம்ம போதும். நேமிநாதரை எனக்கு விருப்பம் இருக்குது நேமிநாதரை கூப்பிட்றதுல. உங்களுக்கு விருப்பம் தான் நேமிநாதரை வணங்குங்க. ஏன்னா அவர் வந்து இந்திரனோடு சம்மந்தப்பட்டு, கிருஷ்ணரோடு சம்மந்தப்பட்டு, புத்தரோடு சம்மந்தப்பட்டு, அந்த மாதிரி நிறைய இந்திரனோடு சம்மந்தப்பட்டு எல்லாம் இருக்குது. அது சிந்து சமவெளி நாகரிகத்தோடு சம்மந்தப்பட்டு, கந்தர்வர்களோடு சம்மந்தப்பட்டு இவ்வளோ விஷயம் இருக்குது. இது கூட நம்ம கந்தர்வர்களை கூட நீங்கள் வந்து வாசப்படி தொடச்சி கூப்பிடும்போது, ஏன்னா அவங்க தேவர்களுக்கெல்லாம் உதவி பண்ணுறவங்க. அதனால் கந்தர்வர்களில் நம்ம வந்து யாருன்னு பர்டிகுலராக இவங்கன்னு வேணாம், கந்தர்வர்கள்னு சொல்லிட்டு மொத்தமாக பேரே சொல்லி கூப்பிடுவோம். நம்மளுக்கு இன்னும் இப்போ கந்தர்வர்களில் இதுதான் பர்டிகுலராக இவருன்றது நம்மளுக்கு வேணாம். கந்தர்வர்களையும் நம்ம இந்த முறை கூப்பிடுவோம். ஏன்னா கந்தர்வர்கள் தேவர்களுக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக சில மாதிரி இந்த மாதிரி நல்ல தெய்வ சக்தி பெற்ற அவங்களுக்கெல்லாம் கூட கந்தர்வர்கள் ஹெல்ப்பில் கடவுள் ஹெல்ப்பு வாங்குற மாதிரி கந்தர்வர்களினுடைய ஹெல்ப்பு வாங்கிக்கிட்டு, ஏன்னா ஒவ்வொரு நம்ம ஜீன் படி ஏதோ ஒரு கந்தர்வர் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கலாம். இந்த குலதெய்வங்கள் மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு கந்தர்வரை நம்ம கூப்பிட்டதில்லை இது வரைக்கும். நம்ம கந்தர்வரை கூப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ற நான் இதில் 2 எக்ஸ்ட்ரா ஆப்ஷனாக சொல்கிறது, நேமிநாதரையும் கந்தர்வர்களை குரூப்பாக மொத்தமாக கூப்பிடலாம். அதில் யார் நமக்கு வந்து நம்மளுடைய ஜீன் படி நம்ம ஸ்டார் படி யார் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களோ வராங்களோ தெரிஞ்சிடும். அதை நம்ம இப்போ கூப்பிட்டுட்டு நம்ம தொடர்ந்து நம்பிக்கை பண்ண ஆரம்பித்தோம்னா இந்த கந்தர்வர்கள் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு ஏதோ ஒரு வகையில் அவங்களே நம்மளுக்கு உணர்த்திடுவாங்க. அத்தை நான் தான் உனக்கு பண்ண வந்திருக்கேன்னு அவங்களே உணர்த்திடுவாங்க. நேமிநாதரும் அப்படி தான். நேமிநாதனாவே நம்மளுக்கு சக்கரம் கிருஷ்ணர் சம்மந்தப்பட்டது. அது நீங்கள் கூப்பிட்டு ஆரம்பிச்சுட்டு நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இது நான் தான் வந்திருக்கிறேன், நீ கூப்பிட்டதுக்கு நான் கனெக்ட் ஆகிட்டேன்றதுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு சொல்லுவாங்க. நான் சொல்கிறது காளி, சிவன், அதுக்கப்புறம் வந்து பெரியாண்டவர், அங்காள பரமேஸ்வரி, இல்லைனா மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஃபஸ்ட்டு குலதெய்வம். அது வரைக்கும் கூப்பிட்டுட்டு நான் சொல்கிற இது கூட ஆட் பண்ணிக்கோங்கன்னு நான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணது நேமிநாதரையும் கந்தர்வரையும் தான். நான் மாசி 1ஆம் தேதி நம்ம வந்து கூப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நான் முக்கியமாக ஒரு விஷயத்தை பண்ணுறேன். நிறைய பேர் அந்த வீடியோ பார்க்கறதுக்கு குறைச்சிக்கிட்டீங்க. நான் குரு கர்மான்னு சொல்லி ஒரு 3 நட்சத்திரங்களை போட்டு அவங்க வந்து இந்த சித்தர்களை வணங்கணும்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் இவங்களுக்கு இந்த இன்னொரு 3 நட்சத்திரக்காரர்களும் 2 ராசிக்காரர்களும் வாழ்க்கையில் மிகுந்த முக்கியமான நல்ல விஷயங்களும் அவங்களால தான் நடக்கும், இந்த விஷயங்களும் அவங்களால தான் நடக்கும். அப்படி நான் போட்ட வீடியோவை தயவு செஞ்சு அந்த மாதிரி நான் தொடர்ந்து எல்லா கிரகத்துமே போட்டுன்னு வர வீடியோவை தயவு செஞ்சு அதை பாருங்கள். அதன் மூலமாக தான் நிறைய அற்புதங்கள் நடக்கிறதுக்கு இருக்குது. அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்கிறதையும் சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.